வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு வைத்தியம். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் திரு கே ஆனந்தன் அவர்கள். கதைக்கு போலாமா? ஞாயிறு காலை ஃபில்டர் காப்பியை குடித்துவிட்டு சாவகாசமாக பேப்பர் வாசித்துக் கொண்டிருந்த பரந்தாமன் வாசலில் நிழலாடுவதைக் கண்டு தலையை நிமிர்த்தினார். எதிரே நாராயணசாமி. கல்யாண புரோக்கர் மட்டுமல்ல, பரந்தாமனின் நண்பர் நாராயணசாமி. குடும்ப நண்பர் என்றே சொல்லலாம். வா நாராயணா, காலையிலேயே வந்திருக்க என்ற பரந்தாமன் உள்ளே பார்த்து, மங்களம் காப்பி கொண்டு வா, நாராயணன் வந்திருக்கான் என்றார். உள்ளே வந்து உட்கார்ந்த நாராயணசாமி, நம்ம கணேஷுக்கு ஒரு பொண்ணு போட்டோ எடுத்து வந்திருக்கேன் என்று கூறி போட்டோவை காட்டினார். பொண்ணு பேரு விமலா, கூட பிறந்தவன் ஒரே அண்ணன், நல்ல குடும்பம், வசதியான இடம். பொண்ணோட அப்பா ஓய்வு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர், சொந்த வீடு, அது இல்லாமல் கிராமத்தில் நிலப்புலன்கள் ஏராளம். பொண்ணும் நல்லா படிச்சுட்டு கை நிறைய சம்பளம் வாங்குறா. எனக்கு பிடிச்சிருக்கு, நீயும் பாரு, பிடிக்குதான்னு சொல்லு என்றபடி போட்டோவை நீட்டினார். போட்டோவை வாங்கி பார்த்தார் பரந்தாமன். நாராயணசாமி சொன்னது போல அழகாகத்தான் இருந்தாள் அந்த பெண். காப்பியை எடுத்து வந்த மங்களத்திடம் விஷயத்தை சொல்லி போட்டோவை கொடுத்தார் பரந்தாமன். எனக்கு பிடிச்சிருக்குங்க, ரொம்ப அழகா இருக்கா என்றாள் மங்களம். எனக்கும் தான், நமக்கு பிடிச்சு என்ன பலன், பிடிக்க வேண்டியவனுக்கு பிடிக்கணுமே என சலிப்பாக சொன்னார் பரந்தாமன். உண்மைதாங்க, இப்போல்லாம் ஃபோட்டோ வந்தால் சந்தோஷம் வர்றதுக்கு பதிலாக சலிப்பு தான் வருது. கடவுளே, இந்த பொண்ணையாவது இவனுக்கு பிடிக்கணுமேனு ஒரு பதற்றம் தான் வருது என்றாள். மங்களம் சலிப்பாக சொல்வதற்கு காரணமில்லாமல் இல்லை. இந்த பெண் விமலா கணேஷுக்கு இவர்கள் பார்க்க போகும் இருபதாவது பெண். காப்பியை குடித்தபடி, பரந்தாமா, மற்ற இடம் மாதிரி இல்லை இது, ரொம்ப நல்ல இடம், பொண்ணு பார்க்க அழகா இருக்கா, சொத்து பத்தும் நிறைய இருக்கு. இதையும் அது சொத்தை இது சொத்தைன்னு சொல்லி நிராகரிச்சிட போறான் கணேஷ் என்றார் நாராயணசாமி. எங்களுக்கு மட்டும் அந்த கவலை இல்லையா? நாங்கள் வேணான்னா சொல்கிறோம், கட்டிக்க போகிறவன் ஒத்துக்கணும் இல்லை. நீ சொல்கிறது சரிதான், ஆனால் நீ எடுத்து சொல்லலாம் இல்லை. அட, எவ்வளவோ சொல்லியாச்சுப்பா, கேட்டா தானே. கேட்டா என் மனசில் எனக்கு மனைவியாக வரப்போகிற பொண்ணு இப்படித்தான் இருக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. வாழ போகிறது நான், என் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு இருந்தாதான் கல்யாணம் பண்ணிப்பேன், சும்மா என்னை வற்புறுத்தாதீங்கன்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்கிறான். நீயா இருக்கிறதுனால சலிச்சுக்காம இத்தனை பொண்ணுங்க ஃபோட்டோவை எடுத்து வந்து காட்டியிருக்க. வேற ஆளாக இருந்தா போயா நீயுமாச்சு உன் கமிஷனுமாச்சுன்னு போயிட்டுருப்பான்.
என்ன பண்றது, நீ என் நண்பனா போயிட்டியே. ஆமா, கணேஷ் எங்க? அவன் நண்பன் வீட்டில் ஏதோ விசேஷமா போயிருக்கான், சாயங்காலம்தான் வருவான். சரி, நான் கிளம்புறேன். சாயங்காலம் கணேஷ் வந்தா பேசுங்க, நல்ல முடிவா எடுக்க சொல்லு, நான் கிளம்புறேன் என்றார் நாராயணசாமி. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் முதல் முறையாக கணேஷுக்கு பெண் பார்க்க சென்ற ஞாபகம் வந்தது. அப்போதும் இதே நாராயணசாமி தான் பெண்ணின் போட்டோவை எடுத்து வந்தார். அந்த பெண்ணின் பெயர் சுதா. போட்டோவை பார்த்தவர்களுக்கு சந்தோஷம். பெண் அவ்வளவு அழகாக இருந்தாள். பாரு பரந்தாமா, இந்த குடும்பத்தை எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். நம்ம குடும்பத்துக்கேற்ற சம்பந்தம். நான் எல்லாம் பார்த்து தான் கொண்டு வந்திருக்கேன். பொண்ணு படிச்சுட்டு வேலையில் இருக்கா என்றார். தெரியும் நாராயணசாமி, எங்களுக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல குடும்பம்னு வேற சொல்ற. நீ சொன்னா சரியா இருக்கும், இதையே முடிச்சிருவோம் என்றார் பரந்தாமன். ஆமாண்ணா, பொண்ணு நல்ல லட்சணமா இருக்கா, கணேஷுக்கு பிடிச்சா இதையே முடிச்சுடலாம் என்றாள் மங்களம். சாயங்காலம் ஆபீஸிலிருந்து வந்த கணேஷ் போட்டோவை பார்த்தான். சுதாவை அவனுக்கும் பிடித்து போனது. அவனும் சரி சொல்ல அடுத்த ஞாயிறே குடும்பத்தோடு சுதா வீட்டுக்கு பெண் பார்க்க போயினர். கூடவே நாராயணசாமியும். வாசலில் நின்று அழைத்துச் சென்றார் சுதாவின் அப்பா. சம்பிரதாய பேச்சுக்களுக்கு பின் காப்பியோடு வந்த சுதாவின் அழகை பார்த்து சொக்கி போயினர் அனைவரும். பரந்தாமனுக்கும் மங்களத்துக்கும் பரம திருப்தி. இருவரும் கணேஷின் முகத்தை பார்த்தனர். பார்த்தவர்களுக்கு ஏமாற்றம். அவன் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. வீட்டுக்கு போய் கலந்து பேசிட்டு சொல்றோம் என கிளம்பினர். கணேஷ், பொண்ணை எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீ என்ன சொல்ற என்றாள் மங்களம். எனக்கு பிடிக்கலம்மா, வேண்டாம். என்னடா சொல்ற? அதிர்ந்து போயினர் இருவரும். ஆமாம்மா, பொண்ணு அழகா இருக்கா, நல்ல வேலையில இருக்கா. ஆனா நான் ஆறு அடி இருக்கேன், பொண்ணு ஐந்தரை அடி கூட இல்லை. என் உயரத்துக்கு சரியா இருக்க மாட்டா. ஜோடி பொருத்தம் சரியா இருக்காது. நான் எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை. இந்த பொண்ணு வேணாம் என்றான் கணேஷ். நல்ல இடம், உனக்கு பொருத்தமா இருப்பான்னு நினைச்சோம். எனக்கு பிடிக்கலப்பா, என்னை வற்புறுத்தாதீங்க. என் மனசுல இருக்கிற மாதிரி பொண்ணு கிடைச்சாதான் கல்யாணம் பண்ணிப்பேன் என உறுதியாக கூறிவிட்டான். அது முதல் வரன் என்பதால் அவர்கள் பெரிதாக ஒன்றும் கவலைப்படவில்லை. ஆனால் தொடர்ந்து வந்த பெண்களையும் அவன் அதே மாதிரி நிராகரிக்க ஆரம்பித்தான். பொண்ணு என் எதிர்பார்ப்புக்கேற்ப இல்லம்மா. பொண்ணுன்னா அப்படித்தாண்டா இருப்பாங்க, நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நூறு சதவீதம் நாம எதிர்பார்த்த மாதிரி அமையாது என்றாள் மங்களம். இதில் கொடுமை என்னவென்றால் கணேஷ் பார்த்துவிட்டு வந்த எல்லா பெண்களுக்கும் இவனை பிடித்திருந்தது. ஆனாலும் பிடிவாதமாகவே இருந்தான் கணேஷ். யாரையாவது விரும்பினாலும் சொல்லு, அந்த பொண்ணையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் என கேட்டாள் மங்களம். அதற்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா என்றான். இப்போது விமலாவின் போட்டோ வந்திருக்கிறது. கடவுளே, இந்த பெண்ணாவது இவனுக்கு பிடிக்கணும், கல்யாணம் முடியணும் என பெற்றவர்கள் இருவரும் வேண்டிக் கொண்டனர்.
டே கணேஷ், இந்த பொண்ணு போட்டோவை பார். பொண்ணு பேர் விமலா. நல்லா படித்து கை நிறைய சம்பாதிக்கிறாளாம். நல்ல குணமான அடக்கமான பொண்ணா. பொண்ணு பார்க்க நல்ல லட்சணமாக அழகாக இருக்கா. எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் மங்களம். ஆமாப்பா, நம்ம கல்யாண தரகர் நாராயணசாமி தான் இந்த ஃபோட்டோவை கொடுத்துட்டு போனார். அவர் என் நண்பராச்சே, அதனால் அவர் சொல்கிறது எல்லாம் உண்மையாக தான் இருக்கும். உனக்கும் பிடிச்சா போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம் என்றார் பரந்தாமன். அம்மாவிடமிருந்து ஃபோட்டோவை வாங்கி பார்த்தான் கணேஷ். அம்மா சொன்னது உண்மை. நயன்தாராவின் டூ தௌசண்ட் ஃபைவ் வெர்ஷன் போல இருந்த அவளை பார்த்ததும் கணேஷுக்கு பிடித்து விட்டது. ஞாயிறு போய் பார்த்துட்டு வந்துடலாம்ப்பா என்றான். ஞாயிறு இவர்கள் கிளம்பும் போதே வானம் மப்பும் மந்தாரமுமாய் எப்போது வேண்டுமானாலும் மழை பெய்யும் போல இருந்தது. கணேஷ், நாம கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பில்லை. ஆனா அப்படி கிடைக்கிறது கஷ்டம். நாம எதிர்பார்த்தபடியே நூறு சதவீதம் அமையாது. கிடைக்கிறதுல பெஸ்ட் எதுவோ அதை ஏத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். நாம எதிர்பார்த்தபடி பொண்ணு அமையணும்னு பையனும் பையன் அமையணும்னு பொண்ணும் நினைச்சா இங்கே யாருக்குமே கல்யாணம் நடக்காது. கடவுள் படைப்பில் நூறு சதவீதம் சரிங்கிறது எதுவுமே இல்லை, புரிஞ்சுக்கோ. இந்த பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிக்கும்னு நம்புறோம் என்றாள் மங்களம். அவள் சொல்வதை அமைதியாக கேட்டபடி வந்தான் கணேஷ். அரை மணி நேர பயணத்தில் பெண்ணின் வீடு வந்தது. பெண் பார்க்க வந்தவர்களை வரவேற்று அழைத்துச் சென்றார் விமலாவின் அப்பா. சம்பிரதாய பேச்சுகளுக்கு பின் கையில் காப்பியுடன் வந்தாள் விமலா. வந்தவளை பார்த்த கணேஷ் அவளின் அழகில் சொக்கி போனான். அவன் எதிர்பார்த்தது போலவே இருந்தாள் விமலா. அவன் முகம் மலர்ந்ததை பார்த்து பரந்தாமனுக்கும் மங்களத்துக்கும் நிம்மதியானது. எனக்கு ஓகேம்மா, மேலே ஆக வேண்டியதை நீங்க பார்த்துக்கோங்க அவன் சொன்னதும் அப்பாடா என்று இருந்தது இருவருக்கும். எங்களுக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியாது. எங்களுக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் உங்க முடிவை சொன்னீங்கன்னா மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்க்கலாம். உங்க பொண்ணு நாங்கள் பார்க்குற இருபதாவது பொண்ணு. பார்க்குற எல்லா பொண்ணுங்களையும் தான் எதிர்பார்க்குற மாதிரி இல்லைன்னு சொல்லி வேணான்னு சொன்ன என்னோட மகன் உங்கள் பொண்ணை பார்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான். இத்தனைக்கும் அந்த பொண்ணுங்க எல்லாத்துக்கும் எங்கள் பையனை பிடிச்சிருந்தது, கட்டிக்க ஆசைப்பட்டாங்க. இவன் தான் மறுத்துட்டான் என்றார் பரந்தாமன். ரொம்ப சந்தோஷம், எங்கள் பொண்ணுகிட்ட கேட்டு சொல்கிறேன் விமலாவின் அப்பா சொன்னதும் உள்ளே இருந்து அவரின் மனைவி, ஒரு நிமிஷம் உள்ள வாங்க என்றாள்.
உள்ளே சென்று தொங்கிய முகத்துடன் திரும்பி வந்தவர், என்னை மன்னிச்சிருங்க, எங்க பொண்ணுக்கு உங்க மகனை பிடிக்கலையா, கட்டிக்க மாட்டேன்னு சொல்றா என்றார். அதிர்ந்து போனவர்களாய் பார்த்தனர் கணேஷின் குடும்பத்தினர். அதிர்ச்சியிலிருந்து மீண்ட கணேஷ், என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா என்றான். விமலாவின் அப்பா பேச வாயெடுக்கும் முன்னே உள்ளே இருந்து வந்தாள் விமலா. அதை நான் சொல்றேன், பெருசாலாம் ஒரு காரணமும் இல்லை. ஆசைப்பட்டது கிடைக்காத ஏமாற்றம் எப்படி இருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. நிராகரிப்போட வலி வேதனை எப்படி இருக்கும்னு நீங்களும் உணரணும். நிராகரிக்கிற உரிமை ஆண்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்கு இல்லையா? எனக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பெண்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிற, அவங்கள மதிக்கிற ஒருவர் தான் புருஷனா வரணும்னு நான் ஆசைப்படுறேன். என் எதிர்பார்ப்புக்கேற்ற மாதிரி நீங்க இல்லையே. பெண்களோட உணர்வுகளை புரிஞ்சு காட்டியும் பரவாயில்ல, அதை கொச்சப்படுத்தாதீங்க என்றாள் விமலா. அதிர்ந்தவனாய் எழுந்து வெளியே வந்தான் கணேஷ். அவன் குடும்பமும் பின்னாலேயே வந்தது. என்னடி நீ இப்படியா கடுமையா பேசுவ? அவர்கள் போன பின் கேட்டாள் விமலாவின் அம்மா. முள்ள முள்ளால தான் எடுக்கணுமா? காலில் குத்தின முள்ளுக்கே அப்படின்னா இது தற்பெருமை, அகங்காரம், ஆணவம். அடுத்தவங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்காம வலிகளை அலட்சியப்படுத்துகிற குணம்னு அவர் மூளையில குத்தி இருக்கிற முள். வலிக்குமேனு இது எல்லாத்தையும் எடுக்காம விட்டா புண்ணாகி அழுகிடும். அது நல்லதில்லை. இப்ப நான் பார்த்த வைத்தியத்தால சுத்தமாகி இருக்கும்னு நம்புறேன். இனி எந்த பொண்ணும் இவரால வலியை அனுபவிக்க மாட்டா என்ற விமலாவை பார்த்து சந்தோஷமாய் சிரித்தாள் அம்மா. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நல்ல வைத்தியம்தான்.